மதுரை கோ.புதூர் அல்அமீன் மேல்நிலைப் பள்ளி எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் முகமது இதிரிஸ் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் ஷேக் நபி முன்னிலை வகித்தார். தமிழ் ஆசிரியர் தௌபிக் ராஜா வரவேற்புரையாற்றினார். எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜே சி கணேசன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். மதுரை நகர் அரிமா சங்க தலைவர் ராமச்சந்திரன், செயலாளர் மாரியப்பன், பொருளாளர் அபுதாகீர், மதுரை மாவட்ட தமிழ் இயக்க செயலாளர் பழனிசாமி, கல்வி புரவலர் ஆதித்தா, பேராசிரியை சப்ரா பிபி அல் அமீன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஃபெவிக்கால் மண்டல மேலாளர் உலகநாதன், வட்டார அலுவலர் முத்துக்குமார் மற்றும் ஃபெவிக்கால் சாம்பியன்ஸ் கிளப் நிர்வாகிகள் மரக்கன்று நட்டு நிகழ்வை சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர்கள் மாணவர்களுக்கு சுதந்திர தினத்தின் சிறப்புகளை எடுத்துக் கூறி தேசப்பற்று மிக்கவர்களாக ஒற்றுமை உணர்வோடு வாழ வேண்டும் என்று வலியுறுத்தினர். பள்ளி மாணவர்கள் சுதந்திர தின உரையாற்றினார். உதவி தலைமை ஆசிரியர் ஜாகிர் உசேன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியினை தமிழாசிரியர் நூருல்லா தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர். இவ்விழாவிற்கு ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் புதூர் வாழ் பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொண்டனர்.
எந்த விதமான பாகுபாடின்றி நடு நிலைமையுடன் வைத்தியம் மேற்கொள்ளப்படும். மொத்தத்தில் சொல்லணும்னா பழனி சார், மொத்தத்தில் சொல்லணும்னா சாருடைய ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா ஒரு லைப்ரரிக்கு போன மாதிரி இருக்கு. அதாவது நிறைய தன்னம்பிக்கை விஷயங்கள்லாம் கிடைக்குது, அறிவார்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்குது, ஆற்றலை வளர்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்குது. மொத்தத்தில் நம்ம உள்ள போயிட்டு வெளியே வர்றப்ப ஒரு லைப்ரரிக்கு போயிட்டு வந்தால் எந்த அளவுக்கு மன
சுதந்திர தின விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற நம் பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்காக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய முன்னிலை வகித்த உயர்திரு ஷேக் நபி தலைமையாசிரியர் அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக, மாணவர்கள் ஆசிரியர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரவேற்புரை நிகழ்த்திய தௌஃபிக் ராஜா பட்டதாரி ஆசிரியர் அவர்களுக்கும்.
வராது. பணி இல்லையே, பணிவு இல்லையே, பட்டினி. ஸோ நம்ம வந்து பணிவுங்கிறது என்ன? பெரியோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். பெற்றோர்கள் அப்பா அம்மா சொல்றதை அவசியம் கேட்கணும். அவங்க சொல்றது கேட்கணும். நம்ம ஒருத்தர் சொல்றது கேட்கறதுனால அது அடிமைத்தனம் கிடையாது. பணிவு என்பது அடிமைத்தனம் கிடையாது. பணிவு என்பது நமது நல்ல குணத்தை காமிக்கிறது. ஆசிரியர்கள் சொல்வதை அவசியம் கேட்கணும். எல்லா இடத்துலையும் பணிவு. ஆசிரியர்கள் சொல்வதை அனைத்தும் கேட்கணும். எதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிறத விட ஸ்கூல்ல தான் ரொம்ப இருக்கும். தாயை போல பிள்ளை என்றார்கள். இப்போது அவ்வாறு கிடையாது. நாம் பள்ளியில் எவ்வாறு இருக்கிறோமோ அதுதான் நாம். நம்ம கடமை, நம்ம பொறுப்பு. ஒவ்வொரு ரெண்டாம் கிளாஸ் படித்தாலும் சரி, பன்னெண்டாம் கிளாஸ் படித்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு பொறுப்புன்னு இருக்கு. என்ன பொறுப்பு? காலையில எந்திரிச்ச உடனே நம்ம படுத்த பாயை சுருட்டி வைக்கணும், குடிச்ச டம்ளரை கழுவணும், சாப்பிட்ட தட்டை சிங்க்ல போய் போட்டு கழுவி வைக்கணும்.
வாழ்க இந்தியா சொன்னதுனாலே சிறையில் தூக்கி போட்டனரே. வாழ்க இந்தியா சொன்னதாலே சிறையில் தூக்கி போட்டனரே. ஆயுதம் கொண்டு அடக்கியாண்ட அதிகார வெள்ளையர் அடித்து உதைத்து அனைவரின் உதிரமும் கொடித்தனரே. முப்பது கோடி மக்கள் இருந்தும் ஆட்சி இல்லை நம்மிடமே. முப்பது கோடி மக்கள் இருந்தும் ஆட்சி இல்லை நம்மிடமே. சுதந்திர காற்றை சுவாச காற்றாய் விரும்பிய நம் முன்னோர்கள் துயரம் பலவும் தாங்கி நின்று தியாக தீபமாய் திகழ்ந்தனரே. இனிமை சுதந்திரம் நமக்கு கிடைக்க உயிரையும் கூட தந்தனரே. விடுதலை தாகம் மிஞ்சி நின்றதால் வெள்ளையரும் விரண்டு ஓடினரே. இந்த நாளில் இனிய நாளில் அவர்களை நினைவு கூறுவோமே. நன்றி.